வணக்கம், welcome Ulaga thamizha. இன்றைக்கி நம்ம ஒரு ஆரோக்கியமான டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெந்தயக்கீரை எடுத்துருக்கேங்க. வெந்தயக்கீரையில் சப்பாத்தி பண்ண போகிறோம். இந்த சப்பாத்தி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே சமயம் சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவைப்படாது. வாங்க இப்போ இந்த வெந்தயகீரை சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துலாம். இப்போ இந்த பவுலில் 1 கப்பு கோதுமை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கடல மாவு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சீரகம். சீரகத்தை நம்ம கையால் இப்படி பண்ணி போடும்போது உங்களுக்கு வாசனையாக இருக்குங்க. 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள். இது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு நெய். நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இதெல்லாம் ஒரு முறை நல்லா கலந்துடலாம். நல்லா கலந்தாச்சு. இது கூட 1/2 கப்பு வெந்தயக்கீரை. இப்போ நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஏன்னா இந்த வெந்தயக்கீரையில் இருக்க தண்ணியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சமாக தெளித்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரொம்ப தளர்வாகவும் பிசைய வேணாம், ரொம்ப கெட்டியாகவும் பிசைய வேணாம். இப்போ நல்லா ஒன்றா சேர வந்துடுச்சுங்க. எனக்கு இதுக்கு 3/4 கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக தான் தண்ணி தேவைப்பட்டுச்சு. அதை நீங்கள் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைச்சிக்கோங்க. அவ்வளவுதான். இதான் கரெக்டான ஸ்டேஜ். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா ஊறிடுச்சு மாவு. இப்போ இதை கொஞ்சம் நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு எந்த அளவுக்கு நமக்கு உருண்டை தேவையோ அந்த சைஸ்க்கு உருண்டை போட்டுக்கலாம். நான் இந்த சைஸ் எடுக்கிறேன். இப்போ எல்லா மாவையும் இதே மாதிரி உருண்டை போட்டுலாங்க. இப்போ நான் எடுத்த மாவுக்கு 6 உருண்டை வந்திருக்குங்க. இதை சப்பாத்தியாக தேய்ச்சி போட்டு எடுத்துடலாம். இப்போ திரட்டிக்கலாங்க. நீங்கள் எப்போவும் எப்படி சப்பாத்தி திரட்டுவீங்களோ அதே மாதிரி திரட்டினா போதும்.
இப்போ நல்லா திரட்டியாச்சு. இப்போ நம்ம தவா வச்சு சுட்டு எடுத்துடலாம். இப்போ தவா காஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் ஊற்ற வேணாம், கொஞ்சம் நேரம் கழித்து எண்ணெய் ஊற்றினா போகிறோம். இப்போ லைட்டாக அப்படியே சுற்றி விடலாம். இப்போ ஒரு பக்கம் சூடு ஏறி இருக்குது. இந்த சமயத்தில் திருப்பி போட்டுக்கலாம். இதில் எண்ணெய் ஊற்றிடலாம். திருப்பி திருப்பி போட்டு பொறுமையாக சோக்கு வைக்கணுங்க. இப்போ நமக்கு சுவையான வெந்தயக்கீரை சப்பாத்தி ரெடி. வெந்தயக்கீரை சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை. ஆனால் நான் இன்றைக்கி வந்து காராபுந்தி போட்டு தயிர் வச்சுருக்கேன். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.